நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ வந்து சரி நான் போய் அன்னதானம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே பூஜை 12 மணிக்கு 6 மணிக்கு ஒரு பூஜை இருக்குன்னு இருக்காங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வந்து அன்னதான கூடத்துக்கு தான் போக போகிறோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு 6 மணி பூஜைக்கு உட்கார போறோம்.
ஆமாம், ஏன் நான் பிடிக்கிறேன்? ஏன்னா அதில் கை வலிக்க போதா? நாங்கள் ரெண்டு பேரும் செல்லு பிடிக்கிறதுக்கே நான் பிடிக்கவா நீ பிடிக்கவா அப்படின்றோம்.
சண்டை போட்டுக்கிட்டே வரோம்.
ஏன்னா ஒருத்தர் கூட ஒருத்தர் அவ்வளோ ஒற்றுமை போல.
இல்லப்பா, நான் குட்டையா இருக்கேன், அது கொஞ்சம் வளர்த்தியா இருக்கா, அதனால கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சுப்பா.
ஆமாம், நான் வந்து வளர்த்தியா இருக்கேன், இது வந்து குட்டியா இருக்கு தெரியும்.
தெரியலன்னு சொல்லிட்டு நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு தர மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், நான் தரமாட்டேன்னு சொல்லலை, நீ குட்டையா இருக்கேல அதான் நீ கூடவே வா அப்படின்ட்டு நான் வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு
அன்னதான கூடத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறோம்.
ஆமாம் அன்னதானம் சாப்பிட்டு அப்புறம் வந்து பூஜைக்கு வந்து உட்காரலான்ட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறது பௌர்ணமி.
ஆமா,
இப்போ வந்து எங்கள் பாண்டிஸ் வந்து பசி ஆயிடுச்சு போல், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, என்னோட சாப்பாடு இங்கே இருக்குது. நான் இன்னும் தான் சாப்பிட ஆரம்பிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் அன்னதான கூடத்தில் வந்து உட்காந்துட்டோம்.
இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருக்கு.
சரி போட்டு கூட்டம் ஒரே
ஒரு மாதிரியா வருதா? அந்த தண்ணி இருக்குல்ல, அதை எடுத்து குடிங்க கொஞ்சம். துண்ணூறு போட்ட தண்ணி இருக்குல்ல. சொல்லிட்டேன், சொல்லிட்டேன், வாங்கிட்டேன், சொல்லியிருக்கேன். ஆ, ஊற்றிருப்பாங்க நேரம். மணி எத்தனை?
ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம், ஃபுல் கூட்டம்.
லைன்ல போறாங்க சாமி பார்க்க. அதை காமி அந்த லைனை.
அதத்தான் இந்த
அங்க உள்ள உட்காந்து வேற இருக்காங்க பாரு கீழே.
எங்கள் தம்பி பொண்டாட்டி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு உட்காந்துருக்காப்பா.
கூட்டம் எக்கச்சக்கமா வருதுப்பா. ஏய், உப்புமா வாங்கிட்டு வரீங்க?
இப்படியே போமா?
நாங்க என்னமோ நினைச்சோம்ப்பா. கூட்டம் அள்ளுதுப்பா.
ம்.
சாமி தரிசனம்.
ம். ம்.
இவர் படம் தான் போட்டிருக்காங்க. அப்படியே அவரை கம்மி லைட் வச்சுட்டா.
வேற.
அப்பாவை லைட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்காருன்னா.
ம்.
அது போனால் படுக்கலாமாங்க?
மேடம் அந்த இருக்கா?
அங்க அந்த இருக்கு, அந்த இருக்கு.
எங்க? ஆ.